ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது விநாயகருடைய ஸ்பெஷல் பதினாறு மந்திரங்கள். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகருடைய மந்திரங்களில் சக்தி வாய்ந்த பதினாறு மந்திரங்கள் தினமும் உச்சரிக்க உச்சரிக்க வேண்டிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். பதினாறு வகை செல்வங்களையும் பெறலாம் என்பதும் நம்பிக்கை. அதுக்கு முன்னாடி விநாயகர் முதல் கடவுளா ஏன் வணங்கப்படுகிறார் தெரியுமா? ஏன்னா அவர்தான் தர்ம சாஸ்திரங்களின்படி எந்த ஒரு செயலை தொடங்கும் போதும் வெற்றிக்கு சமூகமான பயணத்திற்கும் உத்தரவாதம் அளிப்பவர். எந்த ஒரு நல்ல தொடக்கத்திற்கும் அல்லது பூஜைகளுக்கும் முதலில் விநாயகரை வணங்குவது நம்மளுடைய வழக்கமா இருந்துச்சு. முக்கிய காரணங்கள்: தடையை நீக்குபவர், விக்னஹர்த்தா. விநாயகர் தடைகளை நீக்கும் கடவுளாக கருதப்படுவதால் எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாகவும் நாம் விநாயகரை வழிபடுகின்றோம். வெற்றியை அருள்பவர். விநாயகர் வழிபாடு புதிய வேலைகள், திருமணங்கள் மற்றும் பிற முக்கியமான நிகழ்வுகளில் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. சமயத்தின் வழக்கம். இந்து சமயத்தில் விநாயகர் எந்த ஒரு பூஜை அல்லது ஹோமம் தொடங்கும் போதும் முதன்மையாக வழிபடும் கடவுள் ஆவார். அறிவின் ஆதாரம். அவர் அறிவு மற்றும் கற்றலின் புரவலராக கருதப்படுகிறார். இந்த காரணங்களால் தான் விநாயகர் எல்லா செயல்களிலும் முதல் கடவுளாகவும் வணங்கப்பட வேண்டியவராகவும் கருதப்படுகிறார். இப்போது விநாயகரின் பதினாறு முக்கிய மந்திரங்கள் மற்றும் அதன் அர்த்தம் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விநாயகரின் நாமாவளி எனப்படும் பதினாறு திருநாமங்கள் சகல காரியங்களும் சித்தியாகவும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல சம்பத்துகளும் பெறவும் பல்வேறு துன்பங்களை நீக்கி தடைகளற்ற வாழ்வு வாழவும் உதவும். என்ன மந்திரம் பார்க்கலாமா? ஓம் சுமுகாய நமக, மங்களமான முகமுடையவன். ஓம் ஏக தந்தாய நமக, ஒற்றை தந்தம் உடையவன். ஓம் கபிலாய நமக, பழுப்பு நிறம் உடையவன். ஓம் கஜகர்ணிகாய நமக, யானையின் காதுகளை உடையவன். ஓம் லம்போதராய நமக, பெரிய வயிறு உடையவன். ஓம் விகடாய நமக, அழகிய வடிவம் உடையவன். ஓம் விக்னராஜாய நமக, தடைகளை நீக்குபவன். ஓம் விநாயகாய நமக, தனக்கு மேல் நாயகன் இல்லாதவன். ஓம் தூமகேதவே நமக, புகைவண்ண மேனியன். ஓம் கணாத்யக்ஷாய நமக, பூதகணங்களின் தலைவன். ஓம் பாலச்சந்திராய நமக, குழந்தை சந்திரன் போல் ஒளிர்பவன். ஓம் கஜா நானாய நமக, யானை முகம் உடையவன். ஓம் வக்ரதுண்டாய நமக, வளைந்த தும்பிக்கை உடையவன். ஓம் சூர்பகர்ணாய நமக, முரம் போன்ற காதுகள் உடையவன். ஓம் ஹேரம்பாய நமக, ஐந்து முகம் கொண்டவன். ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக, கந்தனுக்கு முன் பிறந்தவன். விநாயகருடைய மந்திரங்களில் சக்தி வாய்ந்த இந்த பதினாறு மந்திரங்களை தினமும் உச்சரிக்க உச்சரிக்க வேண்டிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். பதினாறு வகை செல்வங்களையும் பெறலாம் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு மந்திரம் ஸ்லோகம் எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது எப்பயுமே அதனுடைய அர்த்தத்தோடு சொல்லி கொடுத்தா ஆழமாக அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஸ்லோகமும் மந்திரமும் பதியும். ஸோ இந்த பதினாறு மந்திரம் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் விநாயகர் மந்திரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அர்த்தத்தோடு சொல்லிக் கொடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.